மாமனாக வந்து வழக்கு வழக்குரைத்த படலம் அப்படின்னு. தனபதி சுசீலை அப்படின்னு வணிகர்கள் குடும்பம். தனபதி அவரோட மனைவி சுசீலை. இவ வாணியம் வாணிபம் பண்ணுறதுனால வியாபாரமாக இருக்கிறதுனால நல்ல வியாபாரம் பண்ணுறா. அதில் நல்ல விதமாக வியாபாரம் பண்ணுறதுனால இவர்களுக்கு நிறைய செல்வ பெருக்கு இருந்தது. இவளுக்கு குபேரன் மாதிரி செல்வம் இருந்துதான். இவ்வளவு சௌக்கியம் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு குறை என்னன்னா ஒரு வாரிசு இல்லை, குழந்தை இல்லை. செல்வத்து செல்வம் எதுன்னா இருக்கலையே குழந்தை செல்வம் தான். அது இல்லைன்னா வேற என்ன செல்வம் இருந்தாலும் அந்த வீட்டில் ஒரு குழந்தைன்னு ஒன்று இல்லை, ஒரு விளையாடுறதுக்கு ஒரு வாரிசு இல்லை அப்படின்னா எவ்வளவு மனசு தாபப்படும் அப்படிங்கிறது அது இல்லாதவாளை பா கேட்டால் தெரியும். அப்படி இந்த தனபதியும் சுசீலையும் வருத்தப்படுறான். சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறான், சுந்தரேச பெருமான்கிட்ட, எங்களுக்கு நாங்கள் பாவின்னு சொல்கிறதா புண்ணியசாலின்னு சொல்கிறதான்னு தெரில. பாவியாக இருந்தால் இப்படி குபேரன் மாதிரி இவ்வளவு ஐஸ்வர்யம் சேரவே சேராது. அதுவோ புண்ணிய பலத்தினால அத்தனை பொக்கிஷமாக சேர்ந்துருக்கு. ஆனால் எல்லா செல்வம் இருக்க வழியும் ஒரு மழலை செல்வம் இல்லாத குழந்தை பேர் இல்லாத இருக்கும். இது எனக்கு அதனால் பண்ணின பாபத்தினால இந்த குழந்தை இல்லை, ஆனால் என்னமோ அளவில்லாத புண்ணியத்தினால இப்படி செல்வம் இருக்குன்னா எங்களால் புரிஞ்சிக்கவே முடியல, நாங்கள் பாவியா புண்ணியசாலியான்னு வருத்தப்பட்டு அழறா. பல விதத்தில் வேண்டி பார்த்தா பல நாட்கள் இவளுக்கு குழந்தை பிறக்கல. அதனால் இவர் என்ன பண்ணினார், தனபதி தன்னோட இவருக்கு ஒரு தங்க, அந்த தங்கைக்கு ஒரு புள்ள, தங்கைக்கு கணவன் இல்லை, தங்கை தான் இருக்கா, சின்ன வயசில் விதவையாக இருக்கா, அவளுக்கு ஒரு புள்ள இருக்குது. அதனால் இவர் என்ன பண்ணினார், தங்க குழந்தைய ஸ்வீகாரம் எடுத்துக்கலாம், மருமானையே தன்னோட மகனா எடுத்துக்கலாம் அப்படின்னு ஸ்வீகாரம் எடுத்துட்டார். தங்கையிட்ட கேட்டு, தங்கையும் பார்த்தா ஏதோ நமக்கு தான் ஒருத்தரும் கதி இல்லாத ஏதோ இருக்கும், குழந்தையானும் சௌக்கியமாக இருக்கட்டும் அப்படின்னு அண்ணாட்ட எவ்வளோ சொத்து இருக்குன்னு அவளுக்கு தெரியுமே, கொடுத்தா. இப்போ தத்து கொடுத்துட்டா, குழந்தையும் கொடுத்துட்டா, இப்போ சௌக்கியமாக இருக்கலாம் இல்லையோ. அதான் புத்தி. யாருக்கு எப்போ எந்த சமயத்தில் புத்தி மாறும் வேதளிக்கும்னு தெரியவே தெரியாது. இப்போ என்ன ஆச்சு, இந்த குழந்தையும் வந்துவிட்டா தனக்குன்னு இந்த குழந்தைய சீராட்டி பாரூட்டி தனபதி சுசீல வளர்த்துன்னு இருக்கா. ஆனால் என்ன அப்படின்னா இப்போ இந்த இருந்த ஒரு குறையும் போயிடுத்து, அதனால கர்வம் வந்துடுது. வந்தா இப்போ என்ன பண்ணான்னா மனைவி பேச்சு கேட்டுட்டு தங்கையை எப்போ பாரு திட்டிகிட்டே இருந்தார். சண்டை.
தங்கைக்கு இவருக்கும் எப்போ பாரு ஒரு சண்டை வந்துட்டே இருந்தது. இது தங்கைக்கு பொறுக்கல்ல. அவளும் பொறுத்து பொறுத்து பார்த்தா. ஒரு நாளைக்கு அவளுக்கு கோபம் வந்தது, கத்தினா, இவர் வெறுமனே ஏதோ பொண்டாட்டி பேச்சு கேட்டுன்னு என்கிட்ட சண்டை போடுறது போட்டுருக்கே, உனக்கு அறிவு இல்லை, ஏன் இப்படி என்னை பார்த்து கரிக்கிற, இப்படி பண்ற, நான் உனக்கு என்ன தப்பு பண்ணின்னு உடனே சொல்றா, உனக்கு இந்த கர்வம் தேவையான்னா, உனக்கு எதுக்கு இந்த ஈகோ, நீ என்னத்தை வச்சுட்டு பெருமைப்பட்டுக்கிற அப்படின்ட்டு அப்ப சொல்றா, உனக்கு எதுக்கு பெருமிதம், உனக்கு எதுக்கு கர்வம், நீயோ ஒரு புள்ளைய கூட பெற்றுக்கிறதுக்கு வக்கு இல்லாதவன், ஒரு புள்ள குழந்தை ஒரு குழந்தைய பெற்றுக்கிறதுக்கு உனக்கு வக்கு இல்லை, அப்படி ஒன்றை வச்சிருக்கிறதையே நீ இந்த திமிர பேசுறியே அப்படின்ட்டு அப்ப சொன்னா, என் பிள்ளையால தான் நீ ஒழுங்கா இருக்கேன்னு தெரிஞ்சுக்கோன்னு, உனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வக்கு இல்லை, அதனால என் குழந்தையினால தான் உனக்கு நான் தத்து கொடுத்ததுனால தான் அவன் உனக்கு ஒரு புத்திரன் ஆகி உன்னை இம்மை மறுமை பயன் அவனால தான் அடைய போற, அதை தெரிஞ்சுக்கோன்னு. புத்திரன் புத்திரன் அப்படிங்கிறாலே எதனாலங்க, புத்துங்கிற நரகத்திலேருந்து நம்மளை காப்பாத்துறதுனால அவனுக்கு பேர் புத்திரன்னு பேரு. அதனால தான் புள்ள குழந்தை வேணும் புள்ள குழந்தை வேணும்னு எல்லாரும் ஆசைப்படுறதுக்கு காரணம் என்னன்னு, அந்த புத்துங்கிற நரகத்திலேருந்து காப்பாத்துறான். அப்படி அந்த புள்ள குழந்தை பிறக்கலைன்னா அவர்களுக்கு இந்த நரகம்னா சாஸ்திரம் சொல்றது. இந்த உலகத்துல குழந்தை இல்லையேன்னு எல்லாரும் ஏசி பேசி எல்லாம் பண்ணிட்டு இந்த நரகத்தையும் அனுபவிக்க வேண்டியிருக்கு. இதுக்கப்புறம் போனதுக்கு அப்புறம் அந்த நரகத்தையும் அனுபவிக்கணும்னா அதை தங்க சொன்னான். அப்படி உன்னை இம்மையிலையும் மறுமையிலையும் நரகத்திலேருந்தெல்லாம் காப்பாத்துறது என் பிள்ளையாக்கும், என் பிள்ளையாலேயாக்கும் உனக்கு இந்த இகபர நன்மை அடையிற, அவ்வளவு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கிறது என்னை பார்த்து கரிக்கிற, என்கிட்ட சண்டைக்கு போறியே, உனக்கு வெக்கமா இல்லை, உனக்கு என்ன யோக்கியதை இருக்குது இந்த இப்படி கர்வப்படுறதுக்கு அப்படின்னு தங்க ஒரு நாளைக்கு இப்படிலாம் வசைப்பாடினாலோ இல்லையோ, இவ இப்படி தன்னை ஒரு புள்ள குழந்தை ஒரு குழந்தைய பெற்றுக்கிறதுக்கு வக்கில்லாதவன்னு சொன்னது அவனுக்கு ரொம்ப ரோசமாக போயிடுது. ரொம்ப தனபதி ஃபீல் பண்ணினான். உடனே மனைவிட்ட சொன்னான், அவ சொல்கிறதுலேயும் நியாயம் இருக்குது, நமக்கு அப்படி மட்டும் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா ஒருத்தர் கையும் எதிர்பார்க்க வேண்டாம், ஒருத்தரையும் பேச்சு வாங்கியிருக்க வேண்டாம், அதனால் என்னமோ பெரும் பாவத்தினால நமக்கு இப்படி ஒரு புத்திர பாக்கியம் இல்லாத போயிடுது, அதனால் அடுத்த பிறவியிலையான நமக்கு ஒரு குழந்தை பிறக்கிறாப்புல பாக்கியம் ஏற்படும், அதுக்கு என்ன தவமோ அதை பண்ண போகணும், நமக்கு அந்த தவ பலன் இல்லாததுனால்தான் இப்படி ஆயிடுது அப்படின்ட்டு என்ன பண்ணாங்க, மனைவி அழிச்சுட்டார். காட்டுக்கு வானப்பிரஸ்தத்துக்கு போக ஆரம்பிச்சு தபஸ். போகிறதுக்கு முன்னால் என்ன பண்ணா, கடல் மாதிரினா செல்வம் இருக்குது, இதை எல்லாத்தையும் தன்னோட ஸ்வீகார புத்திரனான மருமகனுக்கு கையில் கொடுத்துட்டு போயிட்டார்.
எல்லாத்தையும் நீ தான் வாரிசு ஆயிடுத்து, அதனால நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு இவன் காட்டை பார்க்க போயிட்டான். காட்டை பார்க்க இவன் தனபதி போனானோ இல்லையோ, இவளோ தனியாக இருக்கா, ஒரு கணவன் இல்லாத ஆண் துணை இல்லாத இருக்கா, பையனோ சின்ன பையனா இருக்கான். இதை பார்த்தா தனபதியோட தாயாதிகள்லாம் உறவுக்காரர்கள்லாம் உடனே அவள்லாம் எல்லாரும் ஒன்று கூடினா நல்ல சான்ஸு, இந்த குழந்தையும் இந்த பொம்பளையும் ஏமாத்திட்டு சொத்தெல்லாம் அபகரிக்கணும் அப்படின்னு அவ என்ன பண்ணினா சூழ்ச்சி பண்ணி எல்லாருமா சேர்ந்து தாயாதிகள்லாம் இந்த தனபதி இந்த தன்னோட தங்கை குழந்தைக்கு கொடுத்துட்டு போன சொத்தை எல்லாத்தையும் அவ எல்லாரும் என்க்ரோச் பண்ணிட்டு அபகரிச்சுட்டா. இந்த பையனோ சின்ன பையனாக இருக்கிறதுனால அவனுக்கு அவளோட சண்டை போடுறது இல்லை, இவ தனி பெண்ணாக இருக்கிறதுனால இவளாலையும் ஒன்றும் பண்ணிக்க முடியல. இப்போ என்ன ஆயிடுத்துனர், எல்லா சொத்தும் போச்சு, அம்மாவும் பிள்ளையும் சாப்பாட்டுக்கு திண்டாடுற அளவுக்கு ஆயிடுச்சு. இத்தனையும் இருந்து இப்போ தங்க ரொம்ப வருத்தப்பட்டா, குழந்தைய அழிச்சுட்டா. நேர கோவிலுக்கு போனா சுந்தரேச பெருமான்ட்ட அழறா, விழுந்து கதறி அழறா. என்ன பாபம் பண்ணினோம், ஏன் இப்படி ஒரு சோதனை? நீ எத்தனையோ இந்திரனுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்க, அவளுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்க, என்னெல்லாமோ எல்லா தேவர்களுக்கெல்லாம் அதை கொண்டு அனுகிரகம் பண்ணியிருக்க, ஒரு ஏழையான எங்களோட குறையை தீர்க்க முடியாதா உன்னால? இப்படி ஒரு கஷ்டம் வந்துடுத்தே. ஒன்றுமே இல்லாத இருந்திருந்தோம்னாலும் அது பாட்டுக்கு போயிருக்க போகிறது. ஆனால் எதையோ கொடுக்குறாப்புல கொடுத்து இனிமேல் அதை பறிக்கிறாப்புல பறித்து இப்படி ஒரு கஷ்டமாக இருக்குது. அதனால் அனாதைக்கு தெய்வமே துணைன்னு சொல்கிறது உண்மை. அப்படி இருந்ததுன்னால் அனாதையாக நான் நிற்கிறேன், எனக்குன்னு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆண் துணையும் இல்லை. இந்த பிள்ளையான இருக்கான்னா இவனுக்கு சின்ன பையனாக இருக்கான், இவனுக்கு இதிலெல்லாம் ஈடு கொடுக்கறதுக்கு முடியல. இப்படி எல்லாரும் வஞ்சகம் பண்ணி எங்கள்கிட்டேருந்து எல்லாத்தையும் பறிச்சுன்னு போயிட்டா இப்படி இருக்கும். அதனால் நீ இங்கே வந்து காப்பாற்றினா உண்டு அப்படின்னு கதறி அழுதாளோ இல்லையோ, உடனே சிவபெருமான் ஆகாயவாணியாக சொல்கிறார், உன்னை கவலைப்படாத, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன், நீ ஒன்று பண்ணு. அன்னைக்கு ராத்திரி கனவுல வந்து சொல்கிற, இவ அழுகிறது வந்து படுத்துன்னு இருக்கா, இப்படி நமக்கு நிர்கதியாக அனாதையாக போயிட்டுமேன்னு. இப்போ கனவுல வந்து சிவபெருமான் சொல்கிற, கவலைப்படாத, நீ என்ன பண்ணு, அவ மேலெல்லாம் வழக்கு போடும், கேஸ் ஃபைல் பண்ணி ராஜாவோட ஆணையினால அவளை நீதிமன்றத்துக்கு அழிச்சுன்னுவா.
கொண்டு முதல்ல அங்கவை, அதுக்கப்புறம் மீதியை நான் பார்த்துக்கிறேன்னு. நீ அவளை கோர்ட்டு வரைக்கும் அழிச்சுன்னு வரணும், அதுக்கப்புறம் நான் நீதி ஸ்தலத்துக்கு வந்துட்டா நான் பார்த்துக்கிறேன். இந்த அம்மா பார்த்தா, இது என்ன நீதி ஸ்தலத்துல இருக்கிறது போறாதுன்னு இனிமேல் கோர்ட்டில் போய் வர நின்றுட்டு பண்ணு அப்படின்னு ஒரு கனவு மறைஞ்சு போயிட்டு மறுநாள் பொழுது விடிஞ்சுது. இந்த தனபதியோட தங்க என்ன பண்ணினா, சிவபெருமானே இந்த கனவுல சொல்லியிருக்காரே அப்படின்ட்டு நேர யாரெல்லாம் வஞ்சிச்சு எல்லாத்தையும் கவர்ந்துனாலோ அவ வீட்டுக்கெல்லாம் போனா. போய் கேட்குறா, நியாயமா அண்ணா எங்களுக்கு தான் எழுதி வச்சார், என் பிள்ளைக்கு எழுதி வச்சார், நீங்களாம் வஞ்சனை பண்ணி இருந்துக்கு, அதனால மரியாதையாக கொடுத்துருங்கோ, இல்லைன்னா கடவுள் உங்களை தண்டிச்சுடுவார் சிவபெருமான். அவ பார்த்தா, அவர் தண்டிச்சா என்ன பண்ணுறாரு நாங்கள் பார்த்துக்கிறோம். ஒருத்தரும் அசைஞ்சு கொடுக்கல. இவளும் ஆணை மட்டும் கெஞ்சி பார்த்தா, என்னெல்லாமோ சொல்லி பார்த்தா, எதுக்கும் அசையலை. எல்லாரும் அடிச்சு விரட்டினா. எல்லாருமே சேர்ந்துட்டு இவளையும் இவ பிள்ளையும் அடிச்சு விரட்டுறா. இந்த கிட்டக்கே வரக்கூடாது, வந்தேன்னா நீ ஊர்லேயே இருக்க முடியாது, உயிரோட இருக்க முடியாது, எல்லாம் மிரட்டி அனுப்பிச்சா. இவ அழுதுண்டே நேர என்ன பண்ணினா காவலர்கள்ட்ட போனா, போலீஸ் ஸ்டேஷன் போனா. இது மாதிரி எங்களை கவர்ந்துனுட்டா, ஆனால் துன்புறுத்துறா, என்ன பண்ணேன்னு தெரியலன்னா. உடனே அரச அந்த சேவகர்கள்லாம் நேராக வந்தால் இந்த உறவுக்காரெல்லாம் அரெஸ்ட் பண்ணி அழிச்சுன்னு போயிட்டான். போன மறுநாளைக்கு நீதி ஸ்தலத்துக்கு கொண்டு நிறுத்தியாச்சு. நிறுத்தினா நீதிபதிகள்லாம் கேட்குறா, என்ன வழக்கு? இல்லை இல்லை, எங்கள் அண்ணா எழுதி வச்சார் வழக்கு, எத்தனை சொத்தும் இந்த பிள்ளைக்கு தான் எழுதி வச்சார், ஆனால் இப்போ எல்லாத்தையும் இவ எடுத்துட்டு தரமாட்டேங்கிறார். உடனே அவள்லாம் சொன்னா, இவ பொய் சொல்கிறா, அதெல்லாம் நாங்கள் சம்பாதிச்ச சொத்து, இவ அண்ணா அது கொடுத்தோம் இல்லை, தம்பி கொடுத்தோம் இல்லை, நாங்கள் பரம்பரை பணக்காரா தான் எங்களோடு தான் அப்படின்னு அவ சொன்னா. இப்படி இருக்கிறதே உடனே நீதிபதி கேட்டார், இது அத்தனையும் உங்கள் அண்ணா தான் உன் பிள்ளைக்கு கொடுத்தாங்கிறதுக்கு எப்படி சாட்சி, உங்கள் அண்ணாவை கூப்பிடுன்னு. ஏன்னா நான் கொடுத்தேன்னு அவர் சொன்னா தானே உண்டு. அவ அண்ணா உடனே கூட இருக்க அந்த தாயாதிகள்லாம் சொன்னா, அவள் எப்படி கூப்பிடுவான்னு, அவள் அண்ணாவே இல்லை இவ கூப்பிட்றேன்னு சொல்றா அப்படின்னு. இவளா பார்த்தா காட்டுக்குன்னா போயிட்டார் அண்ணா, இப்போ அண்ணாவை சாட்சி கழிச்சுன்னு என்ன பண்ணுறது, கொடுத்தவரை கொண்டு வாண்ணா. அழுதா. சோமசுந்தர பெருமான் நினச்சி அழுதா, நீ நீதி ஸ்தலத்துக்கு கொண்டு வா, நான் வரேன் பார்த்துக்கிறேன்னு சொன்ன, இப்போ இந்த நிலைமையில வந்துடுத்து, நீ என்ன பண்ண போறேன்னு. இப்போ நீதிபதிகள்லாம் இப்போ எப்படி தீர்ப்பு சொல்றதுன்னு தெரியாத நிற்கிறதே. உடனே ஒரு சத்தம் கேட்டது, ஒரு ஆள் உள்ள வர்றார். யாருன்னா தனபதி வர்றார்.
அண்ணா உள்ள வந்தார். நான் வந்துட்டேன் இதோ அப்படின்ட்டு அவர் உள்ள வந்தார். வந்தா ஆஹா அண்ணா வந்துட்டான்னு இவாளுக்கு சொன்னா இவாளுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கு, தாயாதிகளுக்கெல்லாம் பயமா இருக்கு. என்ன அது இவன் காட்டுக்கு தொலைஞ்சா திரும்பியே வரமாட்டான்னு நினச்சிருந்தா. உடனே அவர் சொன்னார், வந்தவர், நான் தான் இதெல்லாம் சம்பாதிச்சது, இந்த சம்பாத்தியம் இந்த வீட்டை எப்படி வாங்கினேன், அந்த இதை நகை வாங்கி எல்லாத்தையும் சொல்லி, இது எத்தனையும் என்னோட சொந்த சம்பாத்தியத்தில் வாங்கினது தான். நான் காட்டுக்கு போய் தவம் பண்ணணுங்கிறதுக்காக என் பிள்ளைகிட்ட தான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்தேன். இது என்னோட தங்க, என்னோட தங்க பிள்ளையை தான் நான் தத்து எடுத்துட்டு இருக்கேன், அதுக்கு தான் நான் தான் கொடுத்தேன். அதனால் இது எல்லாம் என்னோட முழு என்னோட பாத்தியத்துக்குள்ள சொத்து, இது அத்தனைக்கும் வாரிசு இந்த தங்கையோட புள்ளதான், இது உறுதி அப்படின்னு அவர் வந்து சாட்சி சொன்னார். சாட்சி சொன்னால் உடனே நீதிபதிகள்லாம் பார்த்தா, ஓ இதுதான் நடந்திருக்கு போல. இப்போ உடனே ஜட்ஜ்மெண்ட் எழுத போறா, எழுதுறா. அதனால் இவர் சாட்சியாகவே இவர் வந்து தனபதி சொல்லிட்டதுனால, மாமாவே வந்து சொல்லிட்டதுனால எல்லா சொத்து முழுக்கலும் இந்த குழந்தையை சேரும் அப்படின்னு அவ சொல்லி இதை ரிஜிஸ்டர் பண்ணணும்னு ரிஜிஸ்டர் பண்ணுறா. பண்ண போகிறதே இந்த தாயாதி எல்லாம் அவர்கிட்ட சொன்னால், இந்த இவ ஏதோ சூழ்ச்சி பண்ணியிருக்கா, இது இவ மாமாவே இல்லை, ஒரிஜினல் தனபதி இல்லை, டூப்ளிகேட் அழிச்சுட்டு வந்திருக்கா. யோ பார்த்தா இது என்னடா அது கடைசியில் வரப்போகிறதுன்னா இப்படி ஒரு குண்டா தூக்கி போகிறான். இப்போ ஜட்ஜுக்கெல்லாம் புரியல, ஐயோ இது என்ன புதுசாக சொல்கிறாங்க. உடனே வந்தவர்கிட்ட கேட்டா, இப்போ அவ சொல்றது உண்மையா நீ ஒரிஜினலான்னா? உடனே இவர் வந்தவர் என்ன சொன்னார், உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம், அவ எப்படியானும் இதை தீர்ப்பை மாற்றி தாங்கள் கொள்ளையடிக்கணும்னு பார்க்கறா, அதனால நான் ஒரிஜினல் தனபதி தான் அப்படின்ட்டு அவளுக்கெல்லாம் சந்தேகமாக இருந்தால் நான் ஒரிஜினல் தான் நிரூபிக்கிறேன்னு. உடனே நீதிபதியெல்லாம் சொன்னால், எங்கே எப்படி நிரூபிப்ப அப்படின்னு. இதோ அங்கே நடுப்புற நிற்காரு ஷேப்பா, அவர் பேர் வெங்கட்ராமையர், அவருக்கு மாமி பேர் சீதாலட்சுமி, இவருக்கு மூணு குழந்தை, முதல் குழந்தை இங்கே இருக்கான், ரெண்டாவது குழந்தை இப்படி இருக்கு, வரிசையாக அவ குடும்ப டீட்டெயில்ஸு. அடுத்தது இது ஒரு காலே அவ பெயரை சொன்ன, இவாத்துல இப்போ தான் போன மாதம்தான் இதை வாங்கின வெங்கலப்பானையை வாங்கினா அவாத்துல ஒரு திருட்டு போச்சு என்ன இவ நடக்கிற எய்தாப்புல இவ அத்தனை பேர் வீட்டில் நடந்தது அவளை பற்றினது டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஒப்பிக்க ஆரம்பிச்சுட்டார். ஒப்பிக்க ஆரம்பிச்சா எல்லாருக்கும் பக்கு, ஐயோ என்ன அது அத்தனை நேற்றுக்கு நடந்த வரைக்கும் இந்த சொல்கிறாங்க, இவன் எங்கேயோ காட்டுக்கு போயிட்டான்னு நினச்சிருந்தோம் ஒன்றும் தெரியாதுன்னு இத்தனையும் நோட் பண்ணியிருந்திருக்கான். வந்துட்டு எல்லாரும் என்ன பண்ணின்னா பயந்தா, இது இதுக்கு மேலே இங்கே என்னன்னாக்க நேராக உள்ளுக்குள்ளே லாக்அப் தான் தெரிஞ்சுது. அதனால் ஒருத்தர் என்ன பண்ணார், எனக்கு அர்ஜென்ட்டாக டாய்லெட் எங்கே இருக்குது அப்படின்னு நேராக ஒருத்தர் போனவர் போனவர் தான். இப்படி ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தராக எல்லாரும் தயாதிகள் நழுவினா கடைசியில் கூண்டில் நின்றுட்டு சாட்சிக்கு நிற்கிற மாமா நின்றுட்டு இருக்கிற தனபதி நிற்கிற எய்தாப்புல இந்த மருமகனும் தங்கையும் நிற்கிற நீதிபதிகள்லாம் பார்த்தா இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த கேஸு, இப்படி ஒரு கேஸு நாங்கள் பார்த்ததே கிடையாது வந்திருக்கு. அதனால் சந்தேகத்துக்கு இடமில்லாத நீ தனபதி தான்ப்பா, ஒரிஜினல் தான் அப்படின்னு சொல்லி உன்னோட நீ கொடுத்த சொத்து அத்தனையும் உன்னோட வாரிசான இந்த மகனுக்கே போய் சேருதுன்னு எல்லாரும் என்ன பண்ணாங்க, கையெழுத்து போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி டாக்குமெண்ட்டை கையோட கொடுத்துருவோம்டார். ரிஜிஸ்டர்டு டாக்குமெண்ட்டை அந்த புள்ள கையில் கொடுத்தா தங்கையும் வாங்கிண்டா. இந்த அம்மா பார்த்தா, அப்பா அண்ணா எங்கேருந்து நான் வந்தேன், நல்ல வழியாக வந்தேன்னு தடார்னு ஆளக்காணும். கூண்டில் நின்றுட்டு திடீர்னு ஜட்ஜு எல்லாரும் பார்த்துன்னு ஆளை காணோம். அப்புறம்தான் தெரிஞ்சுது வந்தது ஒரிஜினல் தனபதி இல்லை. இப்போ எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்தது. இந்த செய்தி ராஜா காதுக்கு போச்சு, பாண்டிய ராஜா காதுக்கு போச்சு. போனா அவருக்கு ஆச்சரியம், என்னது சாட்சி சொல்றதுக்காக சோமசுந்தர பெருமான் கூண்டுல வந்து நின்னாரா, மார்வேஷத்துல வேற. உடனே என்ன பண்ணான்னு நேர இந்த பையன் வீட்டை தேடிட்டு ராஜா வந்துட்டான், பாண்டிய ராஜா. எதுக்குன்னு, அப்பா நீ எப்பேற்பட்ட பக்தனா இருக்கணும், எப்பேற்பட்ட பாக்கியசாலியா இருக்கணும், உனக்கு சொத்தை மீட்டு கொடுக்கறதுக்காக சிவபெருமானே சாட்சி கூண்டில் ஏறிண்டு வந்து சாட்சி சொல்லியிருக்கார் அப்படின்னா எவ்வளவு நீ புண்ணியசாலியா இருக்கணும், உங்ககிட்ட அவருக்கு பிரியம் இருக்கணும்னு தெரியுது அப்படின்னு ராஜா வந்து இந்த பையனை பாராட்டிட்டு போராத்துக்கு என்னென்ன அவர் வேற இத்தனை ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு போனார். குடி கொசுருக்கு இதையும் வச்சுக்கோ. இதான் மாமனாக வந்து வழக்குரைத்த படலம் அப்படின்னு மாமாவாவே வந்து இவர் ஒரு பக்தர்களுக்காக கூட்டில் கூண்டுல ஏறி நின்று சாட்சி சொல்றதுக்கு கூட ஈஸ்வரன் ரெடியா இருக்காருங்கிறது இதுலேருந்து தெரியுது. நம்மள்கிட்ட மட்டும் நேர்மை இருந்தது, தர்மம் இருந்தது அப்படின்னா நமக்காக அவர் நீதி ஸ்தலத்துக்கு வந்து கூண்டில் ஏறி சாட்சி சொல்றதுக்கும் அவர் தயாராக இருக்காருன்னு தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சோமசுந்தர பெருமான்கிட்ட, சுந்தரேஸ்வரர்கிட்ட நமக்கு அளவில்லாத பக்தி நமக்கும் மட்டும்னு வேண்டி இன்றைய நிகழ்ச்சி நிறைவு செய்வோம். நாளைக்கு இன்னும் பல திருவிளையாடல்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஹர நம பார்வதி பதையே. சத்குரு சுவாமினஹம்.